السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له فمن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகில உலகையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய சர்வ அதிகாரமும் படைத்த ஏகவல்ல இறைவன் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் சத்திய தூதர் எம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களின் வழிமுறைகளை அனுதினமும் பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், வல் தகும் மின்கும் உம்மத்துன், உங்கள ஒரு சமுதாயத்தார் இருக்க வேண்டும். எதற்காக? யதுஊன இலல் ஹைரி, மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக ஒரு சமூகத்தார் உங்களிடத்திலே இருக்க வேண்டும். வயஅமரூன பில் மஅரூஃப், அவர்கள் நன்மையை ஏவி, வயன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுக்க வேண்டும். வஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே கட்டளையிடுகின்றான். இறைவனுடைய அந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டவர்களாக சிலோன் தவ்ஹீத் ஜமாத் மாளிகாவத்தை கிளையின் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் இந்த தெருமுனை பிரச்சாரத்தினூடாக நாம் உங்களை சந்தித்திருக்கின்றோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தையர்களே, நம்முடைய இந்த நாட்டிலே நாட்டை நாசமாக்கக்கூடிய, நம்முடைய சமுதாயத்தை சீர்வழியின் பக்கம் சீரழியக்கூடிய ஒரு பக்கத்திலே கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு நோய்தான் இந்த போதைப் பொருள். இந்த போதைப் பொருள் என்றவுடன் ஒரு விதமான அலட்சியத்தோடு கடந்து செல்லக்கூடிய ஒரு விடயம் அல்ல. மாறாக ஒரு கணம் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய கட்டத்திலே நாம் அனைவரும் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், ஆசிய இந்திய இந்து சமுத்திரத்தின் முத்தாக இருக்கக்கூடிய இந்த இலங்கை திருநாடு தற்பொழுது போதை பொருட்களுடைய கோட்டையாக மாறிக்கொண்டிருப்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மையாக காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால், கடந்த காலங்களில் நாம பார்த்தோம் என்று சொன்னால் இலங்கையில போதை பொருட்களுடைய பாவனை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், 2018ஆம் ஆண்டு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுடைய அளவு 5688 கிலோகிராம், அதாவது 6 டன். அதுவே 2022ஆம் ஆண்டு ஆகின்ற சந்தர்ப்பத்தில் 19,567, அதாவது 20 டன் அளவு கொண்ட போதைப் பொருட்கள் இலங்கை அரசாங்கத்தினால் கைப்பற்றப்படுகிறது. கைப்பற்றப்பட்ட இந்த போதைப் பொருட்களுடைய அளவு எந்த அளவுன்னு சொன்னா, கைப்பற்றப்படாமல் மக்கள் அடிமையாக இருக்கக்கூடிய போதைப் பொருட்களுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நாம சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் நமக்கு விளங்குறதுக்கு நாம சொல்றதாக இருந்தா, இலங்கையிலேயே அதிகமாக போதைப் பொருள் பாவனைக்கு உட்படுத்தக்கூடிய மாகாணம் நாம் இருக்கக்கூடிய இந்த மேல் மாகாணம் தான். அதுலயும் ஒரு வளர்ச்சி. 5 வருடங்களாக நம்முடைய மேல் மாகாணத்திலே போதைப் பொருள் பாவனைகளாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டவருடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால் 60,227 இருந்தது. அதே 2022ஆம் ஆண்டு ஆகின்ற சந்தர்ப்பத்துல அந்த எண்ணிக்கை 85,252 அதிகரிச்சிருக்குது. இதுல சொக்காகக்கூடிய வியப்புக்குரிய ஒரு செய்தியை சொல்லவா, இந்த 85,000த்துல 60,000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த கொழும்பு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இந்த கொழும்பிலே போதைப் பொருட்களுடைய பாவனை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஏன் இந்த போதைப் பொருட்களுடைய பின்விளைவுகள், அதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் அறியாததுனாலதான் இந்த பாவனையில அனைவரும் அடிமையாகி இருக்கிறாங்களான்னு கிடையாது. ஒரு போதைப் பொருள் மனிதனுடைய வாழ்விலே, மனிதனுடைய உடலிலே எந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியம் அல்லாத நோயுண்ட மரணத்தை சுவைக்கக்கூடிய ஒரு விடயம் என்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். அது மாத்திரமா, குடும்பங்கள்ல சச்சரவு, பொருளாதார நெருக்கடி, இப்படி ஏராளமான பல பிரச்சனைகளுக்கு இந்த போதைப் பொருள் ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் இன்று முஸ்லிம்கள் சமுதாயத்துல இந்த போதைப் பொருள் என்பது சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. ஆனால் இஸ்லாமோ நமக்கு சொல்கிறது, குல்லு முஸ்கிரின் ஹராமுன், போதை தரக்கூடிய அனைத்து பொருட்களும் ஹராம். இந்த பொருள் தான் ஹராம், இது ஹலால். இன்றைய நம்முடைய சமுதாயத்துல இருக்கிறது ஒரு கண்ணோட்டம். சிகரெட் ஹராமாம், இதே சீசா பென் ஹலாலாம். ஏன்னா சீசா பென் வந்து ஹராம் இல்ல, அதனால வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்று சொல்லி இந்த சர்வசாதாரணமாக இளைஞர்கள் மத்தியில, இன்னும் சொல்ல போனால் பெற்றோர்களுடன் அனுமதியுடன் இந்த சீசா பென் உபயோகிக்கிறார்களா இல்லையா? உண்மையிலே இந்த சீசா பென் என்றது என்னது? Electric cigarette. போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்களை, புகைத்தலுக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்களை புகைப்பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இ சிகரெட் சிகரெட்டை விட மிகவும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஆனா இன்றைக்கு முஸ்லிம்கள்ல பெற்றோர்களே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த இ சிகரெட் என்று சொல்லக்கூடிய இந்த சீசா பெண் என்று சொல்லக்கூடியதை வந்து அங்கீகரிச்சு வருகிறாங்க. ஆனால் மார்க்கம் இந்த போதை பொருள் விஷயத்துல மிகவும் கண்டிப்பாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த போதை பொருள் சம்பந்தமாக குர்ஆன்ல பேசுறான். எப்படி பேசுறான்னு சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, முஃமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், காஃபிர்களை பார்த்து சொல்லல, முஃமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். இந்த மது, சூது, அதே போல பலிபீடங்கள், குறி கேட்பதற்கான அன்புகள் அருவருக்கத்தக்கதாகவும் ஷைத்தானுடைய காரியமாகவும் இருக்கிறது. ஃபஜ்தபூஹு, இதுல இருந்து நீங்க விலகிக் கொள்ளுங்கள், லஅல்லஹும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நம்ம எல்லாரும் இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்திருக்கிறோம்? நமக்கு இந்த வாழ்வும் மரணமும் எதற்காக வழங்கப்பட்டிருக்குது? இந்த உலகத்துல ஏக இறைவனை நம்பி அவனுக்கு வழிபட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த வழிமுறையை பின்பற்றி நாளை மறுமையிலே சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துலதான் நாம எல்லாரும் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மறுமை வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும்னு சொன்னா இந்த மாதிரி ஷைத்தானுக்குரிய அருவருக்கத்தக்க காரியங்கள்ல இருந்து நீங்க விலகிக் கொள்ளுங்க என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் இந்த வசனத்துல அந்த மதுவுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைக்கு தான் அந்த ஹம், இந்த வார்த்தையை வந்து எதற்காக பயன்படுத்துறதுன்னு சொல்லி கேட்டா மறைக்கக்கூடிய, மூடக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துறது. எப்படி புரிஞ்சு கொள்ளலாம்னு கேட்டா, இந்த மதுவை நம்ம குடிக்கிறதுனால நம்முடைய மூளை, நம்முடைய சிந்தனை மழுங்கடிக்கப்படுகிறது. நாம் என்ன செய்கிறோம் என்பதையே அறியாதவர்களாக, சுய சிந்தனையை இழந்தவர்களாக இருக்கிறோம். அதனாலதான் அல்லாஹ் இந்த மதுவை வந்து ஹராமாக்குறான். அப்போ இந்த காரணம் மதுவுக்கு கூறப்பட்ட அனைத்து விடயங்களும் அனைத்து போதைப் பொருட்களுக்கும் வருமா இல்லையா? இன்னும் நாங்க தெளிவா விளங்குறதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அனைத்து போதைப் பொருட்களும் மதுவாகும், போதை தரக்கூடிய அனைத்தும் மதுவாகும், போதை தரக்கூடிய அனைத்தும் ஹராமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த போதை விஷயத்துல மார்க்கம் மிகவும் கண்டிப்பாக இருக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னா மருந்துக்காக கூட போதை பொருளை பயன்படுத்தக் கூடாது என்று தடை விதிக்கிறது. ஆனா இன்றைக்கு சமூகத்துல மூக்குத்தூள் எதுக்கு பயன்படுத்துறோம்?
உம்மமார்கள் வாப்பமார்கள் மூக்குல பிரச்சனையா இருந்தா என்ன செய்வோம்? மூக்கு தூளை பயன்படுத்துவோம். ஆனால் இஸ்லாம் மருந்துக்காக கூட போதை பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்று தடை விதிக்கிறது என்று சொன்னால் நம்முடைய சமுதாயம் இஸ்லாத்துல இருக்கிறதா என்று சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை பார்த்து நல்லா சொல்ற, இதுல இருந்து நீ விலகிக் கொள்ளுங்க என்று சொல்லி, மறுமையில வெற்றி பெறணுமா என்று சொல்லி கேட்டா இதுல இருந்து நீ விலகிக் கொள்ளணும் நல்லா சொல்றானே. இந்த விஷயத்தை நாம் ரொம்பவும் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா இந்த போதைப் பொருளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வழிகளையும் வந்து இஸ்லாம் அடைக்குது. எந்தெந்த வகையிலெல்லாம் இந்த போதைக்கு அடிமையாவார்களோ அனைத்து வழிகளையும். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மதுவையும் அதை அருந்தக்கூடியவர்களையும் அதை விற்கக்கூடியவர்களையும் அதை தயார் செய்து கொடுப்பவர்களையும் அதை சுமந்து செல்பவர்களையும் அது யாருக்காக சுமந்து செல்லப்படுகிறதோ அவர்களையும் அல்லாஹ் சபிக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய பதுவா ஏற்படக்கூடிய ஒரு காரியம் தான் இந்த போதைப் பொருள் என்பது. அதனால பார்க்கிறோம், போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு சாதாரண ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்களா? கிடையாது. பொருளாதார நெருக்கடி. இப்ப ஐஸ் அடிக்க வேணும்னா ஒரு ஐஸ் அடிக்கிறதுக்குரிய செலவுகள் கூட, சல்லி இல்லாத பட்சத்துல என்ன செய்வான்? வீட்டுல களவெடுப்பான். அப்படி வீட்டுலயும் களவெடுக்கிறதுக்குரிய நிலைமை இல்லைன்னு சொன்னா வெளியில தான் என்ன செய்வான்? ஒவ்வொரு வீடுகளாகவோ அல்லது கடைகளாகவோ வெளியிடத்துல என்ன செய்வான்? களவெடுத்து ஐஸ் அடிக்கக்கூடிய நிலைமையை இன்றைய முஸ்லிம் சமுதாயத்துல நாம் பாக்குறோமா இல்லையா? இன்னும் சொல்ல போனா தற்கொலை என்று தெரிந்து கொண்டே தற்கொலை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த போதை கடுமையாக இருக்கக்கூடியவர்கள். இப்போ நாம ஒரு பில்டிங்ல இருந்து குதிக்க சொன்னா குதிப்போமா? குதிக்க மாட்டோம். ஏன்னா விழுந்தோம் என்று சொன்ன நம்முடைய உயிர் போயிடும் என்று சொல்ல நம்மளுக்கு தெரியும். அதே போலத்தான் இந்த மதுவை நான் அருந்தினேன் அல்லது இந்த போதை போல நம்ம அருந்தினோம் என்று சொன்னால், அதை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நம்முடைய உடல் அழியும். நம்ம என்ன செய்வோம்? மரணித்து தான் தீர்வோம். ஒரு 60 வயசுல மௌத்தாக வேண்டும் என்று அல்லாஹ் ஒருத்தருடைய கலாக்காத்துல எழுதி வச்சிருந்தேன்னு சொன்னா அவன் அதுக்கு முன்னாடி 50லயோ 40லயோ மரணிக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகிறது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், உங்களை நீங்களே உங்கள் கைகளால் உங்களுக்கு நீங்கள் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள், உங்களை நீங்களே என்ன செஞ்சிடாதீங்க, அழிச்சு கொள்ளாதீங்க என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சிந்திக்கணும் சகோதரர்களே, தற்கொலை செய்து கொள்பவர்களுடைய நிலைமை என்ன? நாளை மறுமையிலே நிரந்தர நரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல வந்து ஒரு சஹாபி வந்து ஒரு யமன் நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம், ஒரு சோளத்தினால ஆன ஒரு ஜூஸை வந்து செஞ்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் இதனுடைய நிலைமை என்ன, இதை நான் குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய கேள்வி, அது வந்து போதை ஏற்படுத்துமா?
ஜூஸ் சரிப்பா, அது வந்து மனிதனுக்கு தீங்கு, ஒரு போதை ஏற்படுத்துமா என்று சொல்லி கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த மனிதர் சொல்கிறார், ஆமா இது போதை ஏற்படுத்தும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, போதை ஏற்படுத்தக்கூடிய அனைத்தும் ஹராம். இப்படி போதையிலே அடிமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் ஒரு நீரை, ஒரு ஜூஸ வழங்குவார் என்று சொல்லி அல்லாஹ் உறுதி செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ் ஒரு விஷயத்துல ஒரு வைராக்கியம் கொள்ள வேண்டிய அவசியம் ஒன்று இல்லையே. அல்லாஹ் இத செய்யன்னு சொல்லி நாடினா நடந்துடும். ஆனா இந்த விஷயத்துல இப்படி போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்களை நாளை மறுமையில நான் ஒரு பானம், ஒரு ஜூஸ் ஒன்றை வழங்குவேன் என்று சொல்லி அல்லாஹ் உறுதி கொள்கிறான், ஒரு வைராக்கியம் கொள்கிறான். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அந்த பானம் என்றால் என்னது, என்னது அதை வந்து கொடுக்கப்படும் என்று சொல்லி கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நரகவாசிகளுடன் வேர்வை, அப்படி இல்லாட்டி நரகவாசிகளுடைய அந்த சீல், ஒரு புண் ஏற்பட்ட அந்த புண்ணிலிருந்து வெளியாகும் சீல், அதைத்தான் நாளை மறுமையில அல்லாஹ் வந்து அவர்களுக்கு பானமாக வழங்குவான். இந்த உலகத்துல நீ இதெல்லாம் உட்கொண்டியா இல்லையா, உன்னை நீயே அழிச்சு கொண்டியா இல்லையா, நான் வானம் என்று சொல்லத்தக்க நீ செஞ்சியா, இதா உனக்கு நான் இதை தாரேன்னு சொல்லி அவருக்கு அந்த பானத்தை வழங்குவதாக அல்லாஹ் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் இந்த உலகத்துல மதுவை அருந்துகிறாரோ அவருக்கு நாளை மறுமையில சொர்க்கத்தின் மதுவை அருந்த முடியாமல் போகும் என்று சொல்ல சொல்றாங்க. சொர்க்கத்துல மதுவை கிடைக்காதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்மளால அந்த சொர்க்கத்தை அடைய முடியாது, சொர்க்கத்துல போக முடியாது என்றுதானே அர்த்தம். எனவே சகோதரர்களே, சிந்தியுங்கள். உங்கள் குடும்பங்கள் நீ எடுத்து பார்த்தீர்கள் சொன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் குறைஞ்சது ஒத்தராவது இந்த மதுவுக்கு, இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இருப்பார்கள். முடியாதுன்னு இப்போ ஒன்று ட்ரிப் விழுந்துட்டோம்னு சொன்னா அதுல வெளியேற முடியாதுன்னு சொல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. ஜாஹிலியா காலத்தை நாம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா மதுவிலே மூழ்கி கிடந்த ஒரு சமுதாயம், விரல் விரலா மதுவை அருந்தக்கூடிய சமுதாயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்ததற்கு பிறகு படிப்படியாக அந்த மதுவை ஒழித்து ஒரு மதுவற்ற ஒரு சமுதாயமாக மாற்றினார்கள். நிச்சயமாக போதையற்ற சமுதாயமாக மாற்ற முடியும். அதற்கு ஒவ்வொருவரும் போதைப் பொருளை அடிமையாக இருக்கக்கூடியவர்கள், நான் இந்த போதைப் பொருள் பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நீங்களாக முன்வந்து இஷ்டப்பட்டதாய் முடியும். அப்படி நீங்க ஒரு முயற்சியை மேற்கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு அதுக்குரிய வழிகாட்டல்களை வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். நாம இந்த இடத்துல வந்து உங்களுக்காக இந்த பிரச்சாரத்தை நாம மேற்கொள்வதற்கு காரணம், நீங்களும் எங்களது சகோதரர்கள், நாம் அனைவரும் ஒரு தாய் ஒரு தந்தையுடைய பிறந்த சகோதரர்கள். அதனாலதான் நீங்கள் அனைவரும் நரகத்துக்கு செல்லக்கூடாது, வழிகெட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக நாங்கள் உங்களை இப்படி வீதி வீதியாக வந்து தெருமுனை பிரச்சாரத்தின் மூலமாக நாம் உங்களை சந்திக்கின்றோம். எங்களுக்கு வேற எந்த தேவையும் கிடையாது. நாளை மறுமையில நீங்க அனைவரும் எங்களோடு சேர்ந்து நாளை மறுமையில சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றுதான் நம்முடைய ஆசையும். இறுதியாக ஒரே ஒரே வசனத்தை கூறி முடித்துக் கொள்கிறேன். நாளை மறுமையில நரகம் கோபத்தால வெடிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்துல, நரகவாசிகள் வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல நரகத்தினுடைய காவலாளிகள் கேட்பார்கள், அலம் யஅதீக்கும் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கை செய்யறதுக்கு யாருமே வரலையா? உங்களுக்கு நீங்க செஞ்சு கொண்டிருந்ததுக்கு எல்லாம் பாவம், தப்பு, தவறு, குத்தம்னு சொல்லி உங்களை தடுக்கிறதுக்கு யாருமே வரலையான்னு சொல்லி கேட்பார்கள். அந்த சமயத்தில் நரகவாசிகள் கூறுவார்கள், பலா, ஆமாம் வந்தார்கள், கத் ஜாஅனா நதீர், எங்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்கு வரத்தான் செய்தார்கள். ஃபகத்தப்னா, நாங்கள் தான் அவர்களை பொய் என்று கருதினோம், நாங்கள் அவர்களை அலட்சியப்படுத்தினோம், அவர்கள் கூறக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்கல, அதனாலதான் நாங்க இந்த நிலைமையில இருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள் என்று நன்மையிலே நரகத்திலே புலம்பக்கூடிய ஒரு நிலைமை காணப்படும் சகோதரர்களே. எனவே அதிகமாக இந்த போதைப் பொருட்கள் விஷயத்துல கவனம் செலுத்தி உங்களோட வீட்டுக்குள்ளே இருக்கலாம், அது முடிந்தால் கண்டிப்பாக இந்த போதைப் பொருட்களில் விடுபட முடியும். முயற்சி செய்தால் எதுவும் சாத்தியம்தான். ஏனென்றால் நாம் மறுமையில நாம் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டதுடைய காரணம் நாளை மறுமையில சொர்க்கத்துக்கு செல்லணும். அதனாலதான் நாம் எல்லாருமே முஸ்லிம்களாக இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு தேவையில்லையே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையே. நாம இதை ஏற்று உண்மை என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஐந்து நேரம் தொழுகைகளை தொழுகிறோம் என்று சொன்னால், ரமலான் மாதங்களை நோன்புகளை பிடிக்கிறோம் என்று சொன்னால், சொர்க்கத்தை அடையணும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம செய்கிறோம். இந்த போதைப் பொருள் அந்த சொர்க்கத்தை விட்டு நம்மை தடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது சகோதரர்களே. எனவே நீங்கள் சிந்தித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். போதையற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கி நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வான் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.